4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் திமுக, அதிமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அவங்களுடைய பணிகளை துவங்கிட்டாங்க. அரசியல் 2026 தேர்தல் கணத்துக்கான அரசியலை துவங்கிட்டாங்க, தேர்தல் பயணத்தை துவங்கிட்டாங்க. மக்களை போய் மீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தொடர்ச்சியாக. ஒன்று பொதுக்கூட்டங்கள் வாயிலாகவோ அல்லது மாநாடுகள் வாயிலாகவோ தொடர்ச்சியான மக்கள் பரப்புரை, இப்போ எடப்பாடி பழனிசாமி பண்ணுறாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரியோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் தவெக இன்னைக்கு மாநாடும் வந்து போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. மேலும் இதில் பாஜக சத்தம் இல்லாமல் அவங்களுடைய வேலைகளையும் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அதிமுகவோட கூட்டணியில் இருந்தாலும் நம்மளுடைய அடையாளத்தை நம்ம இழந்துடக்கூடாது, பாஜகவுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, அதை வெளியில கொஞ்சம் தெரியாதபடிக்கு இருந்தாலுமே கூட, ஏன்னா அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமி அதை பெருசாக வந்து வெளியில் எக்ஸ்பிரஸ் பண்ணுறது கிடையாது பிஜேபியை. பட் நம்ம நமக்கான வேலையை பார்க்கணும் அப்படிங்கிறதுல ஆர்எஸ்எஸோட திட்டம் என்னவோ சித்தாந்தம் என்னவோ அதை அப்படியே களத்தில் செயல்படுத்திக்கிட்டு வராங்க பாஜக அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ தேர்தல் களத்தில் அவங்களும் என்ன வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் குறித்து அலசுகிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
உங்களுக்கே தெரியும், ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறத சொல்லி அதன் மூலமாக மக்கள் திரட்சியை வந்து கொண்டு போகணும். குறிப்பாக ஓடிபியை பெற்று அவர்களை வந்து உறுப்பினர்களாக காண்பிக்கக்கூடிய ஒரு வேலையை திமுக துவங்கின போது ஓடிபிலாம் வாங்கக்கூடாதுப்பா அப்படின்னு தடை போட்டுட்டாங்க. இருந்தாலுமே கூட அங்கங்கே திமுகவினர் தங்களுடைய வேலைகளை துவங்கிட்டாங்க. திமுகவோட பூத் லெவலில் எப்படிலாம் நீங்கள் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத முதலமைச்சர் திமுகவின் தலைவர் அவர்களே அறிவுறுத்திய அடிப்படையில் இன்னைக்கு பூத் லெவலில் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக பாஜகவோட இந்த எஸ்ஐஆர் மேட்ரு வெளிவந்த பிறகு இவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க, இங்கே சும்மா விட்டுறாதீங்க, ஒழுங்காக கிரவுண்ட் லெவலில் போய் ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா திமுக வந்து ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ரக்சருக்கான ஒரு பார்ட்டி. ஒரு கட்சி இந்தியாவில் எப்படி இருக்கணும், நம்ம வந்து ஒரு அளவுகோலை வைக்கணும், ஒரு ஸ்கேலை வைக்கணும்னா திமுக வைக்கலாம். ஏன்னா திமுக தான் டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணி வைத்திருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பரான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்க. எனவே அதில் திமுக தலைவர் ரொம்ப கவனமாக இருக்கிறாரு. பூத் லெவலில் போய் ஒழுங்காக பாருங்க, எங்கெல்லாம் என்ன நடக்குதுன்றதை செக் பண்ணுங்க அப்படின்ட்டாரு. ஸோ அவங்க ரொம்ப தீவிரமாக வேலைகளை துவங்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவினரும் அந்த வேலையை துவங்கிட்டாங்க. குறிப்பாக அதன் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியான மக்கள் பரப்புரையை வந்து மேற்கொண்டுகிட்டு இருக்கிறாரு. மக்கள் பரப்புரையின் போது வந்து பார்த்தீங்கன்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற ஒரு பிராண்டோட எல்லா இடங்கள்லையும் போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த ஆம்புலன்ஸ் பிரச்சனைலாம் கூட வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவ்வளவோ ஆவேசமே படாதவர் அந்த அளவுக்கு ஆவேசப்பட்டு பேசுறாரு, என்னப்பா இப்படி பேசிவிட்டாரு அப்படிங்கிற விமர்சனம் வந்தாலுமே கூட தொடர்ச்சியாக அதன் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு திரு எடப்பாடி பழனிசாமி. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு விதமான முழக்கங்கள்ல பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மாநாடுகளை போட்டுக்கிட்டு இருக்காரு. அது தனக்கு நிச்சயமாக தேர்தலில் கை கொடுக்கும் அப்படின்னு அவர் முழுமையாக நம்புகிறார். தவெக வழக்கம் போல முக்கியமான இடங்கள்ல மாநாடு போடுறாங்க, எல்லாத்துக்கும் முக்கியமான விஷயங்கள் அறிக்கை மட்டும் கொடுக்குறாரு, வேற எதுவும் பண்றது கிடையாது அப்படிங்கிற விமர்சனம் அவர் மேல இருக்குது. ஸோ அவங்க ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. புதிய கட்சின்ற எதிர்பார்ப்புக்கு பிஜேபி என்னப்பா பண்றாங்க, அண்ணாமலைக்கு அப்புறம் பிஜேபி ஆளையே காணுமே, எங்க பிஜேபி லென்ஸ் வச்சுதான் தேரணும் போல இருக்கே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கொஞ்சம் சைலண்டாக சில வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்றதை நம்ம பார்க்குறோம். குறிப்பாக பாஜக எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மேல்மட்ட அளவில் மட்டும் அவங்க பாலிடிக்ஸ் பண்ணலை, ரூட் லெவலில் அவங்க பாலிடிக்ஸ் பண்ணுறாங்கிறத நான் சொல்லலை, டாக்டர் திருமாவளவனே கூட சொல்லியிருப்பார். அவருடைய ஒரு மேடை பேச்சில் கூட ஆர்எஸ்எஸ்காரங்க இவங்கெல்லாம் இந்த பொறுப்பில் இருக்கிறாங்க, இவங்களோட பேரில் அதை பத்திரிகையில் போடுங்கலாம் கேட்க மாட்டாங்க, என் பேரை நான் பேனர் வச்சுக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் கிரவுண்டில் போய் வேலை பார்க்குறாங்க. அவங்க சித்தாந்தம் சரி தவறுங்கிறது ரெண்டாவது, அவங்களுடைய சிறுபான்மையின வெறுப்பு எதிர்ப்பு அப்படிங்கிறது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது, அது கண்டிப்பாக எதிர்க்கப்பட வேண்டியதுங்கிறது வேற. ஆனால் தங்களுடைய அஜெண்டாவுக்காக எப்படி வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டு பேசியிருப்பார். கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை இப்போ துவங்கி இருக்கிறது பாஜக. குறிப்பாக வந்து நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா 50,000 பூத் பொறுப்பாளர்கள் சங்கமிக்கக்கூடிய ஒரு மாநாட்டை வந்து கூட்டியிருக்கிறது. கூட்ட எல்லா விதமான ஏற்பாடுகளும் செய்திருக்கிறது தமிழக பாஜக. குறிப்பாக இவங்க சார்பில் இந்த பாஜகவுடைய இன்றைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தலைமையில் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பூத் பொறுப்பாளர்கள் மாநாட்டில் குமரி மண்டலத்தைச் சேர்ந்த 5 MP தொகுதிகளுக்கு உட்பட்ட 8595 பூத்துகளை சேர்ந்த 50,000க்கும் மேற்பட்ட பூத்து பொறுப்பாளர்களை ஒன்று கூட்ட இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி. குறிப்பாக இந்த மாநாடை வந்து பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா வராரு. ஸோ அமித்ஷா வந்து இந்த மாநாட்டை நடத்துறாரு, மாநாட்டுக்கு முன்னிலை வகிக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான செய்திங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 பூத் பொறுப்பாளர்களை கூட்டு வந்திருக்கிறாங்க பிஜேபி அப்படின்னா கிரவுண்டில் இவங்களால் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்த முடியும் அல்லது ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான வேலையை நம்ம தொடங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். அதை நம்ம வந்து ஒரு பாயிண்ட்டாக எடுத்துக்கணும். இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா அதிமுகவோட எந்த விதமான உரசலும் இல்லாமல் ரொம்ப இணக்கமாக போகணும், அப்போ தான் கிரவுண்டில் ஓட் கன்வர்ஷன் நடக்கும். ஏன்னா இப்போ கூட பல பத்திரிகையாளர் சொல்கிறது என்னன்னா, மணி சார் உட்பட பல பேர் சொல்லுவாங்க, ஜெல் ஆகாமல் இருக்கிறாங்க கிரவுண்டில் அதிமுகவும் பிஜேபியும். இப்போ அதிமுகவும் பிஜேபியும் கிரவுண்ட் லெவலில் ஜெல் ஆகணும்னா தலைமையிலிருந்து எந்த விதமான ஒரு நெருக்கடியோ நெருடல் போக்கோ இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இவங்கெல்லாம் ஒன்றா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பறைசாற்ற வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் இந்த பூத் கமிட்டி மாநாட்டில் கூட அதிமுகவோடு ரொம்ப இணக்கமாக இருங்க, எந்த பிரச்சனையும் பண்ணிக்காதீங்க, உங்களுடைய வேலைகளையும் தெளிவாக செய்யுங்க அப்படின்னு அமித்ஷா அவர்கள் அறிவுறுத்துவதற்கான வாய்ப்புகள் நிரம்ப இருக்குன்னு சொல்றாங்க. முக்கியமா இந்த மாநாட்டின் நோக்கம்னு அவங்க போட்டிருக்கிறதே அந்த போஸ்டர்ஸ் பார்க்கும்போது தெரியுது, எதிர்வரும் தேர்தலில் மகத்தான வெற்றியை பெறுவதற்கான உத்திகள் மற்றும் ஆலோசனைகளை பெறுவது. எப்படி வெற்றி பெறும் 2026 அதிமுகவோட ஒன்றி போகிறது மற்றும் எந்தெந்த இடங்கள்லாம் இணங்கி இவங்க பயணிச்சு அவங்களுடைய கருத்தியல் இருக்கக்கூடிய இடங்கள்ல கொண்டு போய் மக்களை அப்படியே வாக்காளர்களாக மாத்துறது அப்படிங்கிற வேலையை அவங்க பார்க்கணும். இந்த பணியை செய்வதற்கு முடுக்கி விடுவதற்கான ஒரு மாநாடா இந்த மாநாடா வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. 50,000 பேரை கூட்டி வச்சிருக்கிற ஒரு மாநாடா இந்த மாநாடை பிஜேபி பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஃபார் பிஜேபி. ஃபார் எக்ஸாம்பிள் இதை விசிகா கூட பண்றாங்க, விசிகா கூட அண்மையில் பண்ணாங்க. அது ஒரு பூத் லெவலில் இருக்கிற எல்லா இடங்களையும் ஒன்று கூட்டி தனித்தனியாகவே விசிகா கூட பண்ணியிருந்தாங்க. அதே போல் நாம் தமிழர் கட்சி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க மண்டலங்கள்லேயே சில வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொறுப்பாளர்களை நியமிச்சாங்க, அதன் வாயிலாக இடஒதுக்கீடு கொடுத்தாங்க, அதையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை அவங்க பண்ணியிருக்கிறத ஒரு கவனம் பெறக்கூடிய ஒரு மாநாடாக அதை வந்து கூட்டியிருக்கிறாங்க. ஏன் இது கவனம் பெற்றிருக்கிறதுனா அமித்ஷாவோட வருகையால் வந்து கவனம் பெற்றிருக்கிறது. எனவே திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தவெக மட்டும் இல்லைங்க, நாங்களும் எங்களுக்கான வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத பதிவு செய்கிறது பாஜக. பாஜகவோட இப்படிப்பட்ட மூவ்ஸ் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட வெற்றிகளை தரப்போகிறதோ அல்லது அது உங்களுக்கு சாதகமாக முடியுமா அப்படிங்கிறத காலம்தான் பதில் சொல்லும். பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றும் ஒரு தலையங்கத்தில் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.